வணக்கம். முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நடக்கும் ஆட்சியில் ஊழலை தவிர வேறு ஒன்றுமில்லை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் மறியல் போராட்டம், போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. கிராம பகுதியில் கஞ்சா விற்பனை, 3 பேர் கைது, 1 கிலோ கஞ்சா பறிமுதல். புதுச்சேரியில் நாளை நடைபெற இருந்த சாலையோர வியாபாரிகளுக்கான அமைப்பு குழு தேர்தலை திடீரென ரத்து செய்த நகராட்சி ஆணையரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட ஏஐடியூசி தொழிற்சங்கத்தினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்ததால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 1500க்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் உள்ளனர். இவர்களுக்கு அமைப்பு குழு தேர்தல் ஜனவரி 10ஆம் தேதி நடைபெறும் என புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கடந்த மாதம் அறிவித்திருந்தார். இதனை அடுத்து இதற்கான வேட்பு மனு தாக்கல் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்றது. இதில் ஏஐடியூசி, ஐஎன்டியூசி உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கத்தை சேர்ந்த 24 பேர் வேட்பு மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் நாளை நடைபெற இருந்த தேர்தலை ரத்து செய்வதாக நேற்று இரவு நகராட்சி ஆணையர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். ஆணையரின் இந்த அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அறிவித்த தேதியில் தேர்தலை நடத்த கோரியும் ஏஐடியூசி தொழிற்சங்கத்தினர் புதுச்சேரி புஸ்ஸி வீதியில் உள்ள நகராட்சி ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். தொழிற்சங்கத்தின் இந்த போராட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனையடுத்து 50க்கும் மேற்பட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் புஸ்ஸி வீதியில் திடீரென சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் போராட்டத்தை கைவிட கலைய மறுத்ததால் மறியலில் ஈடுபட்டவர்கள் போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் மறியலில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இந்த திடீர் மறியலால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் ஊழலை தவிர வேறொன்றும் இல்லை என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காரைக்காலில் பேட்டி. காரைக்கால் மாவட்டத்திற்கு இன்று வந்திருந்த புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி இன்று மாலை பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசில் ஊழலை தவிர வேறொன்றும் இல்லை எனவும், முதலமைச்சர் முதல் அனைத்து துறை அமைச்சர்களும் ஊழலில் சிக்கியுள்ளதாகவும், இதேபோல புதுச்சேரி மாநிலத்தில் 6 மதுபான தொழிற்சாலைகளுக்கு தலா 15 கோடி பெற்று அனுமதி வழங்கி உள்ளதாகவும், இதை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் சட்டசபையில் பேசியுள்ளதாகவும் தெரிவித்தார். பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு புதுச்சேரி மாநிலத்தில் வெறும் 400 மதுபான கடைகள் மட்டுமே இருந்த நிலையில் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மேலும் 550 மதுபான கடைகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாகவும், தற்போது புதுச்சேரி மாநிலத்தில் 950 மதுபான கடைகள் உள்ளதாகவும் தெரிவித்தார். காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் முகத்துவாரம் தூர்வாரப்படாததால் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் போது படகுகள் மணலில் சிக்கி தரை தட்டி பழுதாகி விடுவதால் மீனவர்கள் பாதிப்புக்கு உள்ளாவதாகவும், தங்களின் வாழ்வாதாரத்தை இழக்கும் சூழல் ஏற்படுவதாகவும், இதனை உடனடியாக புதுச்சேரி அரசு சரி செய்து தர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை அரசால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்பதில் ரங்கசாமி எந்த முயற்சியும் எடுக்கவில்லை எனவும், காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது படகுகளையும் மீனவர்களையும் 48 மணி நேரத்தில் மீட்டுள்ளதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். இலங்கை அரசோடு இணக்கமாக உள்ளதாக சொல்லும் நரேந்திர மோடி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். இந்திய கூட்டணி குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு இந்திய கூட்டணி சிதறவில்லை எனவும், கூட்டணியில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். திருபுவனை பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சுமார் 1 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி திருபுவனை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் கீர்த்திவர்மன் தலைமையில் போலீசார் மதகடிப்பட்டு திருபுவனை திருவண்டார்கோவில் பகுதியில் நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். திருவண்டார்கோவில் ஏரிக்கரை பகுதியில் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததன் பேரில் அங்கு விரைந்து சென்றனர். அங்கு கஞ்சா பொட்டலம் விற்பனை செய்த கண்டமங்கலம் அடுத்த பள்ளித்தென்னல் பகுதியை சேர்ந்த ஆனந்தன், அன்புச்செழியன், திண்டிவனம் அடுத்த வெள்ளிமேடுப்பேட்டை பகுதியை சேர்ந்த முகமது அர்ஷத் ஆகியோரை பிடித்து விசாரித்தனர். கல்லூரி மாணவர்கள் மற்றும் வட மாநில தொழிலாளர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்ததை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து 3 பேரையும் கைது செய்து 1 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மூவரையும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரிக்கு வந்துள்ள பீகார் சட்டசபை நிலைக்குழுவினர் முதல்வர் ரங்கசாமியை மரியாதை நிமித்தமாக சட்டப்பேரவையில் சந்தித்து பேசினார்கள். பீகார் சட்டசபை நிலைக்குழுவின் தலைவர் பிரமோத்குமார் தலைமையில் 6 எம்எல்ஏக்கள் புதுச்சேரி வந்துள்ளனர். இவர்கள் நேற்று புதுச்சேரி சட்டசபை வளாகத்தில் முதல்வர் ரங்கசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அப்போது புதுச்சேரி சட்டசபை மற்றும் பேரவையின் பல்வேறு நிலைக்குழுக்களின் செயல்பாடுகள் குறித்தும் இங்கு செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்தனர். இந்த சந்திப்பின் போது சபாநாயகர் செல்வம் உடனிருந்தார். முன்னதாக பீகார் சட்டசபை நிலைக்குழுவினர் புதுச்சேரி சட்டசபை வளாகத்தை சுற்றி பார்த்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே ஊராட்சி மன்ற தலைவர் இன்ஸ்பெக்டரின் மிரட்டலுக்கு பயந்து விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்வதாக வெளியிட்ட ஆடியோ சமூக வலைதளத்தில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் வெங்கடேசன். இவரை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வானூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஹரிகிருஷ்ணன் ஒருமையில் பேசியும் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் ஆதி திராவிடர் என்பதால் அவரை சாதி ரீதியாக மற்றொரு நபரிடம் பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையில் வானூர் இன்ஸ்பெக்டர் ஹரிகிருஷ்ணனை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனுக்கு அவர் பதில் அளிக்கவில்லை. இதற்கு பதில் அளிக்கும் வகையில் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தன்னை ஜாதியை சொல்லி மிரட்டுவதாகவும் என்னை மேன்மேலும் மிரட்டினால் நான் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்வேன் என்று வாட்ஸ்அப்பில் பதிவு செய்த ஆடியோவும் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி பெரும் வைரலாகியுள்ளது. இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்தினம் விழுப்புரம் மண்டலத்தில் 74 இன்ஸ்பெக்டர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் ஒவ்வொருவரும் தாங்கள் பணியாற்றிய காவல் நிலையத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் வானூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டராக இருந்த ஹரிகிருஷ்ணன் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரே டிஎஸ்பியின் சப் டிவிஷனான ஆரோவில் பகுதிக்கு இடமாற்றம் செய்த சம்பவம் சக காவல் ஆய்வாளர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. ஏற்கனவே ஆரோவில் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு மிரட்டல் விடும் தோணியில் பேசிய ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன் தற்போது அதே காவல் நிலைய எல்லைக்கு பணியிட மாற்றம் செய்திருப்பது அரசியல் வட்டாரத்திலும் தற்கொலை செய்து கொள்வதாக பேசிய ஊராட்சி மன்ற தலைவருக்கு பெரும் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தியுள்ளது.
பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு பதிலாக 500 ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்த கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகை செயலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடிமைப் பொருள் வழங்கல் நுகர்வோர் விவகாரங்கள் துறை மூலமாக வழங்கப்படும் பொங்கல் சிறப்பு பொருட்களுக்கு ஈடாக 500 ரூபாய் வழங்குவது தொடர்பான கோப்புக்கு கவர்னர் ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ ரேஷன் கார்டு அல்லாத அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் 10 மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் சிறப்பு பொருட்களுக்கு ஈடான தொகை 500 ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இது புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் பகுதிகளை சேர்ந்த மொத்தம் 3,38,761 ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. வரும் 11ஆம் தேதி முதல் அவரவர் வங்கி கணக்கில் பொங்கல் பரிசுக்கான பணம் செலுத்தப்படும் என குடிமைப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் நடைபெற்று வரும் காய்கனி மலர் கண்காட்சியை 3 நாட்களில் மொத்தம் 35,000 பேர் பார்வையிட்டனர். புதுச்சேரி பிராந்திய பகுதியான ஏனாம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. ஏனாமில் ஆண்டுதோறும் மக்கள் கலை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான கலை விழா மற்றும் மலர் காய்கனி கண்காட்சி பாலயோகி விளையாட்டு மைதானத்தில் கடந்த 6ஆம் தேதி துவங்கியது. விழாவை புதுச்சேரி அரசின் டில்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் துவக்கி வைத்தார். மலர் கண்காட்சியில் பூக்களால் பறவைகள் உள்ளிட்ட உருவங்கள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு இருந்தன. இந்த கண்காட்சியை ஏனாம் மற்றும் ஆந்திராவை சேர்ந்த பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். விழாவில் சுற்றுலாத்துறை சார்பில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் தினமும் நடத்தப்பட்டன. 3 நாட்களில் மொத்தம் 35,000 பேர் காய்கனி மலர் கண்காட்சியை பார்வையிட்டனர். நிறைவு விழா நேற்று நடந்தது. தொகுதி எம்எல்ஏ கொல்லப்பள்ளி சீனிவாஸ் அசோக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பங்கேற்றவர்களுக்கு பரிசு சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஏனாம் மண்டல நிர்வாகி முனுசாமி, ஏனாம் நகராட்சி ஆணையர் அருள் பிரகாசம், ஏனாம் SP Ragunayagam, வேளாண் கூடுதல் துணை இயக்குநர் சிவசுப்பிரமணியன் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டம் தர்மபுரத்தில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக நீதிக்கான கூட்டு இயக்கம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. காரைக்கால் மாவட்டம் தர்மபுரம் பகுதியில் புதிதாக அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டு அங்கு பதாகை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இதனை அறிந்து அப்பகுதி மக்களிடம் சென்று சமூக நீதிக்கான கூட்டு இயக்கம் சார்பில் அதன் பொறுப்பாளர்கள் அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தனர். இதனை அடுத்து கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைவதால் அப்பகுதி துர்நாற்றம் மிகுந்ததாக மாறும் எனவும் பல்வேறு விஷவாயுக்கள் வெளிவந்தால் மக்களுக்கு சுவாச கோளாறு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சந்தேகிப்பதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை சந்தித்து சமூக நீதிக்கான கூட்டு இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் வின்சென்ட் ராஜ் தலைமையில் அதன் பொறுப்பாளர்கள் மனு அளித்துள்ளனர்.
கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை இப்பகுதியில் அமைக்கப்படுவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளதாகவும், இதுவரை மக்களிடத்தில் எந்த கருத்துக்களும் கேட்காமல் இந்த ஆலையை இங்கு கொண்டு வந்துள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியதோடு, இதுபோன்று கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை கடற்கரை பகுதியில் அமைத்தால் கழிவுநீரை வெளியேற்ற ஏதுவாக இருக்கும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். வாஸ்கோ பீப்பிள் சாய்ஸ் அவார்ட்ஸ் 2023 மற்றும் பாண்டிச்சேரியின் புகழ்பெற்ற சுற்றுலா மற்றும் வர்த்தக நிறுவனமான வாஸ்கோ சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஹேர்மோசா ஸ்டுடியோவில் வாஸ்கோ இதழின் சென்னை பதிப்பை வெளியிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சென்னையில் சிறந்து விளங்கும் பல்வேறு துறைகளின் பன்முக திறமைகளை கௌரவிக்கும் பொருட்டு 12 சிறப்பு விருதுகள் உட்பட 30 விருதுகள் வாஸ்கோ பீப்பிள் சாய்ஸ் அவார்ட்ஸ் வழங்கப்பட்டன. குறிப்பாக சிறந்த உணவு விடுதி விருது சோமர்செட் கிரீன்வேஸ்க்கும், சிறந்த வட இந்திய உணவு விடுதி விருது பாங்க்ரா ஹோட்டலுக்கும், சிறந்த உடல் ஆரோக்கியம் மற்றும் பராமரிப்புக்கான விருது ஆப்டிமிஸ்ட் மிஸ் சரஸ்வதிக்கும் வழங்கப்பட்டன. சிறப்பு விருதுகளில் சென்னையின் சிறந்த சோசியல் ஜஸ்டிஸ் அவார்டு விருது மாலினி ஜீவரத்தினத்திற்கும், சிறந்த மக்கள் தொடர்பு நிறுவனத்திற்கான விருது Nexus PR Indiran, TR Vijayalakshmi, Fernan Eddie Miss Edeline, Joyalukkas jewellery Thiru Sreelan, Burnout unisex fitness studio Thiru Bhagat Jahangir, Anlan art salon doctor Nisha, celebrity fashion choreographer Karun Raman, Chaitanya Rao, Sydney Laden, the love and hope company Thirumathi Pooja Srinivasaraja, Renuka Praveen, Rubina, Gautham Valavan, SU Arunkumar, Tania Balaji ஆகியோருக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு இளவரசர் நவாப் சதா முகமது ஆசிப் அலி, நேச்சுரல் சலூன் மற்றும் ஸ்பாவின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் இணை நிறுவனர் CK Kumaravel, Chennai பெருநகர மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஜெகநாதன், ஆயிஷா ஆக்சசரிஸ் மற்றும் ரெட் எர்த் ரைடிங் பள்ளியின் நிறுவனர் ஜாக்லின் கபூர், வாஸ்கோ இதழின் பாண்டிச்சேரி பதிப்பின் ஆசிரியர் கவிதா பாண்டியன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக இந்த விழாவில் பங்கேற்றனர். பாண்டிச்சேரியின் கவுலி பாஸ் கலெக்டிவ் இசைக்குழுவினரின் நிகழ்ச்சி நடந்தது. வாஸ்கோவின் மேனேஜிங் டைரக்டர் SV Anand வாஸ்கோவின் வணிக மன்றம் பிசி ஹண்ட் பற்றிய விரிவுரையுடன் அறிமுக விழாவும் நடைபெற்றது.
Congratulations and appreciations.
Puducherry எல்லைப்பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள மெட்டீரியல் இன்டர்நேஷனல் அகாடமி மாணவர்கள் அரசு பணிக்கான செவிலியர் தேர்வில் வெற்றி பெற்று அரசு வேலை பெற்றதற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த பாராட்டு விழாவில் CEO Rajkumar தலைமை தாங்கினார். எய்ம்ஸ், நிமான்ஸ், ஜிப்மர், யானம் ஆகிய மருத்துவமனை தலைமை செவிலியர் பதவிகளை 25க்கும் மேற்பட்ட மெட்டீரியல் மாணவர்கள் அரசு தலைமை செவிலியர் பதவிகளை பெற்றதற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மெட்டீரியல் அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உயர் அரசு வேலை பெற்ற மாணவர்கள் தங்கள் வெற்றிக்கான அனுபவத்தை பயிற்சி பெறும் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டது குறிப்பிடத்தக்கதாகும்.
சோரப்பட்டு பாரதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சோரப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள பாரதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளில் துவக்க விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியை சுசீலா சம்பத் மற்றும் பள்ளியின் இயக்குநர் ஹரிஷ்குமார் தலைமை தாங்கி தேசிய கொடி மற்றும் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து ஒலிம்பிக் தீபம் ஏற்றி மாணவ மாணவிகளுக்கான பல்வேறு போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதில் மாணவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், வட்டு எறிதல், குண்டு எறிதல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இரண்டாம் நாள் நடைபெற்ற போட்டிகளை பள்ளியின் முதல்வர் சம்பத் கலந்து கொண்டு நீளம் தாண்டுதல் மற்றும் கொக்கோ போட்டிகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழாவின் முடிவில் பள்ளியின் இயக்குநர் மோகன்குமார் நன்றி கூறினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் விஸ்வா செய்திருந்தார். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாண நகர் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் வீடு வீடாக சென்று அரிசி வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த 2 தினங்களாக பெய்த கனமழையால் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாண நகர், ஜவஹர் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை நீருடன் கழிவுநீர் புகுந்தது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகவும் பாதிப்படைந்தனர். இந்த நிலையில் இதனை கருத்தில் கொண்டு முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், காங்கிரஸ் கட்சி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் ஆகியோருடன் நேரடியாக சென்று பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். மேலும் அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு சொந்த செலவில் அவரது ஆதரவாளர்களுடன் வீடு வீடாக சென்று அரிசி வழங்கினார். இந்த நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் MNR Balan ஆதரவாளர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் 500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு மழைக்கால நிவாரணம் மற்றும் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பங்கேற்று உறுப்பினர்களுக்கு வழங்கினர். புதுச்சேரி மாநிலம் கல்மேடுபேட் பகுதியில் புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் 500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு மழைக்கால நிவாரணம் மற்றும் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அனைத்திந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் தலைமை தாங்கினார். அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பொங்கல் தொகுப்பு பொருட்களான 5 கிலோ அரிசி, வெல்லம் அரை கிலோ, பச்சை அரிசி அரை கிலோ, முந்திரி, ஏலக்காய், திராட்சை, நெய் மற்றும் 2024 நாட்காட்டி காலண்டர் உட்பட தொகுப்பு பொருட்களை பயனாளிகளுக்கு வழங்கினார்கள்.
இதனைத் தொடர்ந்து கல்மேடுபேட், வேல்ராம்பட்டு, அரியாங்குப்பம், நெட்டக்குப்பம், காமராஜர் நகர், எல்ஆர்பாளையம், சுத்திக்கேணி, கைக்குளப்பட்டு, ஆண்டியார்பாளையம், சோரப்பட்டு, ஆரியபாளையம் உட்பட 500 பயனாளிகளுக்கு மழைக்கால நிவாரணம் மற்றும் பொங்கல் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பு சீத்தம்மா, சர்ப்பம் தொழிலாளர் சங்கம் செயலாளர் முத்துசாமி, தொழிற் பயிற்சியாளர் ஸ்டெல்லா, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மனோஜ் செல்வராஜ், டேனியல் பில்டர்ஸ் மற்றும் சங்க நிர்வாகிகள் தலைவர் தீர்த்தமலை, பொதுச் செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், சங்க ஆலோசகர்கள் கனகசபை, இணை செயலாளர் கதிரவன், துணைத் தலைவர்கள் அண்ணாதுரை ராஜேந்திரன், மாரிமுத்து, கூடுதல் செயலாளர்கள் ஏழுமலை, சரவணசாமி, மாலா, துணை செயலாளர் ஒளியழகி மற்றும் அனைத்து பகுதி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சங்க தலைவர் தீர்த்தமலை நன்றி தெரிவித்தார். puducherry போட்டோ வீடியோகிராஃபர் நலசங்கம் சார்பில் குடும்ப விழா தனியார் ஃபார்ம் ஹவுஸில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் மாரிமுத்து, செயலாளர் ரஞ்சித், பொருளாளர் பிலிப் ஆகியோர் செய்திருந்தனர். கௌரவ தலைவர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் 300க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்தினர் 600க்கும் மேற்பட்டோருடன் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக puducherry வணிக கூட்டமைப்பின் தலைவர் பாபு சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தார். இதில் கிரிக்கெட், கயிறு இழுக்கும் போட்டி, பெண்களுக்கு இசை நாற்காலி, லெமன் ஸ்பூன், சிறுவர்களுக்கு ஓட்டப்பந்தயம் போன்ற விளையாட்டுகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டன. இதேபோல் சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகள் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் முன்னின்று சிறப்பாக செய்திருந்தனர். உழவர்கரை தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிர்வாக இயக்குநர் பிரபாதேவி வீரராகு 1000 பேருக்கு 200 ரூபாய் ரொக்கம், பால் பிரெட் வழங்கி ஆறுதல் கூறினார். புதுச்சேரியில் கடந்த 3 தினங்களாக தொடர்ந்து பெய்து வந்த கனமழையால் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாணர் நகர், அஜீஸ் நகர், பூமியான்பேட்டை, லாம்பார்ட் சரவணன் நகர் ஆகிய பகுதிகளில் மக்களின் வீடுகளில் மழைநீர் சூழ்ந்து கடுமையான அவதிக்கு ஆளாகி வந்தனர். மேலும் இரவு நேரத்திலும் தொடர்ந்து மழை நீடித்து வந்ததால் மழைநீர் வடியாமல் தவித்த மக்களுக்கு பூமியான்பேட்டை ஜவஹர் நகரில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த மக்களுக்கு அருண் சர்மா தொண்டு நிறுவனம் சார்பில் நிறுவனர் IG Veeraragu உத்தரவின் பேரில் puducherry அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிர்வாக இயக்குநர் பிரபாதேவி வீரராகு நிவாரண முகாமில் தங்கியிருந்த சுமார் 1000 பேருக்கு தலா 200 ரூபாய் ரொக்கம் மற்றும் பிரெட், பால் ஆகியவைகளை வழங்கினார். தொடர் மழையால் 3 நாட்களாக வேலைக்கு செல்ல முடியாத போது மக்களுக்கு ஆறுதலாக 200 ரூபாய் பணம், பால், பிரெட் என வழங்கிய தொண்டு நிறுவனத்தின் செயல் நிவாரண முகாமில் தங்கியிருந்த மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் அவர்களுக்கு அது ஒரு உதவியாக இருந்தது என்று கூறினார்கள்.
Puducherry உள்ள அனைத்து சமூக பேரமைப்புகளின் கூட்டமைப்பு நடத்தும் சமத்துவ பொங்கல் விழா முத்தியால்பேட்டை சோலைநகர் வன்னியர் வீதியில் கொண்டாடப்பட்டது. சமத்துவ பொங்கல் விழாவை அனைத்து சமூக பேரமைப்புகளின் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். இதில் சமூக பேரமைப்புகளின் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் புதுச்சேரி மாநில முன்னாள் துணை ராணுவ படை நல சங்கத்தின் தலைவர் டாக்டர் சசிகுமார் மற்றும் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வினோத்குமார் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை APM Arumugam, Seva அறக்கட்டளையில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் துணை முதல்வர் பாக்சன் ஜெயின் மற்றும் மகளிர் அணி தலைவி கலைவாணி கணேசன் மற்றும் நமது புதுச்சேரி மாநிலத்தில் பனை விதை நாயகன் ஆனந்தன் மற்றும் பொறுப்பாளர்கள் கலைச்செல்வம், செல்வி, காயத்ரி, சத்யா, சசிகுமார் மற்றும் சிவனடியார்களின் மாணவ மாணவிகள், ஊர் பொதுமக்கள் வண்ண கோலமிட்டு பொங்கல் வைத்து பல்வேறு போட்டிகள் நடத்தி ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறையும் மற்றும் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி சார்பில் போதைப் பொருட்கள் தடுப்பு விழிப்புணர்வு குறித்த ஓவியப் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சமூக நலத்துறையும் மற்றும் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியும் இணைந்து போதைப் பொருட்கள் தடுப்பு விழிப்புணர்வு குறித்த ஓவியப் போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி முதல்வர் சாமிநாதன் தலைமை உரையாற்றினார். நோடல் அதிகாரி விரிவுரையாளர் மணிகண்டன் ஓவியப் போட்டி குறித்து விளக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் 68 மாணவ மாணவியர் புகை வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு, சே நோ டு ட்ரக் போன்ற தலைப்புகளில் ஓவியங்களை வரைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் உதயகுமார், மகாதேவன், கலைவாணி, உடற்கல்வி ஆசிரியர் ரகு ஆகியோர் செய்திருந்தனர். தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவதை முன்னிட்டு புதுவை மாநில குராஷ் வீரர்கள் டெல்லி பயணம். டெல்லியில் அனைத்து மாநிலத்தை சேர்ந்த தேசிய அளவிலான பள்ளிகளுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது. இதில் புதுவை அரசின் விளையாட்டு இயக்குநரகம் மூலம் பள்ளி கல்வித்துறை சார்பில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த குராஷ் தற்காப்பு கலை மாணவர்கள் முதல் முறையாக பங்கேற்கின்றனர். இதில் பயிற்சியாளர் திமோத், மேலாளர் சிவமதி, வீரர்கள் ஜெகத் கிருஷ்ணா, கௌஷிக், பூஜா, கிருத்திகா, சாரு நேத்ரா, பிரியதர்ஷினி ஆகிய அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். போட்டிகளில் பங்கேற்க டெல்லி சென்ற வீரர்களை புதுவை குராஷ் சங்கத்தின் தலைவர் முன்னாள் MLA Ashok Anandan, பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் வழி அனுப்புதல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேசிய அளவில் விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்கும் மாணவ மாணவிகளை வெற்றி பெற வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நடக்கும் ஆட்சியில் ஊழலை தவிர வேறு ஒன்றுமில்லை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் மறியல் போராட்டம், போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு.
கிராம பகுதியில் கஞ்சா விற்பனை, 3 பேர் கைது, 1 கிலோ கஞ்சா பறிமுதல்.